வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே, உன் வண்ணம் உன் எண்ணம் எல்லாமே என் சொந்தம், இதயம் முழுதும் எனது வசம். வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே. நீலம் கொண்ட கண்ணும் மேகம் கொண்ட நெஞ்சும் காலம் தோறும் என்னை சேரும் கண்மணி. பூவை இங்கு சூடும் பூவும் பொட்டும் யாவும் மன்னன் எந்தன் பேரை கூறும் பொன்மணி. காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கொடி ஆணை போடலாம் அதில் நீயும் ஆடலாம். காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கொடி ஆணை போடலாம் அதில் நீயும் ஆடலாம். நீ வாழத்தானே வாழ்கின்றேன் நானே, நீ இன்றி ஏது பூ வைத்த மானே, இதயம் முழுதும் எனது வசம். வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே. கண்ணன் வந்து கொஞ்சும் கட்டில் இந்த நெஞ்சம் காணலல்ல காதல் என்னும் காவியம். அன்றும் இன்றும் என்றும் உந்தன் கையில் தஞ்சம், பாவையல்ல பார்வை பேசும் ஓவியம். காற்றில் வாங்கும் மூச்சிலும் கன்னி பேசும் பேச்சிலும் நெஞ்சமானது எந்தன் தஞ்சமானது. காற்றில் வாங்கும் மூச்சிலும் கன்னி பேசும் பேச்சிலும் நெஞ்சமானது எந்தன் தஞ்சமானது. உன் தோளில் தானே பூமாலை நானே, சூடாமல் போனால் வாடாதோ மானே, இதயம் முழுதும் எனது வசம். வா வா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே. ஒரு மந்தாரப்பூ வந்தா மந்திரமாஹோ, அவ முத்தம் ஒன்று தந்தா தந்திரமா.
மலையோர மாந்தோப்பு மாந்தோப்பில் பூங்காத்து சுகமாக வீசும் சாயங்கால வேளையில் ஒரு மந்தாரப்பூ வந்தா மந்திரமா. ஓ அவ முத்தம் ஒன்று தந்தா தந்திரமா. நித்தம் நித்தம் நான் குளிக்கும் மஞ்சளுக்கு ஒன்றை விட்டா யாரும் இல்லை காவலுக்கு. நெஞ்சுக்குள்ள ஒன்றை வச்சேன் பத்திரமா, நான் ரசிக்க தீட்டி வச்சேன் சித்திரமா. உன்னால ராத்திரி தூக்கம் கெட்டு போகுது, ஒத்தையில தூங்குனா என் உடம்பு நோவுது. உன்னை விட்டு அஞ்சு நிமிஷம் என்னால் வாழ ஆகாது. ஒரு மந்தார பூ வந்தா மந்திரமாஹோ, அவ முத்தம் ஒன்று தந்தா தந்திரமா. மலையோர மாந்தோப்பு மாந்தோப்பில் பூங்காத்து சுகமாக வீசும் சாயங்கால வேளையில் ஒரு மந்தார பூ வந்தா மந்திரமா. அவ முத்தம் ஒன்று தந்தா தந்திரமா.